வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தமிழகத்தில் ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக தொண்டர்கள் ஒற்றுமைப்பட்டு செயல்படவில்லை என்றால் பாஜக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சியாக மாற முயற்சிக்கும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை தங்கம் மஹாலில் நாமக்கல் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் மாதேஸ்வரன் அவர்கள் ஈரோடு மேற்கு மாநகர், கிழக்கு மாநகர், கிழக்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம் ஆகிய பகுதிகளிலிருந்து தேர்தலுக்கு பணியாற்றியவர்களுக்கு நன்றி சொல்வதற்கான நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பப்புவா நியூ கினி நாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் இந்திய அரசு நிவாரணத் தொகையாக ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரை அறிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த இந்த நிலச்சரிவில் குறைந்தது இரண்டாயிரம் பேர் உயிரோடு மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம் என அந்நாட்டு தேசிய பேரிடர் மையம் தெரிவித்துள்ளது. விதிகளை மீறியதாக ஐசிஐசிஐ வங்கிக்கு ரூபாய் ஒரு கோடியும் எஸ் வங்கிக்கு ரூபாய் தொன்னூற்றி ஒரு லட்சமும் அபராதம் விதித்துள்ளது இந்திய ரிசர்வ் வங்கி. வாடிக்கையாளர்கள் செலுத்திய கடன் தொகைகளுக்கான விவரங்களை சரிவர பராமரிக்காதது, வங்கி கணக்கில் குறைந்தபட்ச வைப்பு தொகையை பராமரிக்காததற்கு அபராதம் விதித்தது உள்ளிட்டவற்றில் விதிகளை மீறியதாக நடவடிக்கை. புனே கார் விபத்து விவகாரத்தில் சிறுவனின் ரத்த மாதிரியை குப்பையில் போட்டுவிட்டு வேறு ஒருவரின் ரத்த மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பிய தடயவியல் துறை தலைவர் கைது. இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளர் பதவிக்கு ஆர்வம் காட்டாத முன்னாள் வீரர்கள். பிசிசிஐ பெரிதும் எதிர்பார்த்த Gautam Gambhir, V V S Laxman உள்ளிட்டோர் விண்ணப்பிக்கவில்லை என தகவல். பள்ளி மாணவி ஸ்ரீமதி உயிரிழந்த வழக்கில் காவல்துறைக்கு கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் சரமாரி கேள்வி. பள்ளி வளாகத்தில் இருந்த இருபத்தி ஆறு சிசிடிவி கேமராக்கள் செயல்படவில்லையா அல்லது அழிக்கப்பட்டதா என பதிலளிக்க உத்தரவு. இருபத்தி ஆறு சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் ஏன் வரவில்லை, அழிக்கப்பட்டதா என ஸ்ரீமதி வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் நீதிபதி கேள்வி. கேமராக்கள் இயங்கவில்லையா, காட்சிகள் அழிக்கப்பட்டதா என தொழில்நுட்ப சான்றுடன் நீதிமன்றத்தில் பதிலளிக்க நீதிபதி ஸ்ரீராம் உத்தரவு. மூன்று நாள் பயணமாக மே முப்பதாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை. கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் மே முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்றாம் தேதிகளில் பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்கிறார். இந்திய கிரிக்கெட் அணி பயிற்சியாளர் பதவிக்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெயரில் போலியாக விண்ணப்பங்கள் பதிவு. கூகுள் விண்ணப்பம் மூலம் பெயர்களை பதிவு செய்ய பிசிசிஐ கூறிய நிலையில் போலி விண்ணப்பங்களால் சர்ச்சை. மோடி, அமித்ஷா மட்டுமின்றி சச்சின், தோனி, ஷேவாக் ஆகியோரின் பெயர்களிலும் போலியாக விண்ணப்பம் பதிவு.
மே மாத பொருட்களை ஜூன் முதல் வாரம் வரை பெறலாம். ரேஷன் அட்டைதாரர்கள் மே மாதத்திற்கான பாமாயில், துவரம் பருப்பை ஜூன் முதல் வாரம் வரை பெறலாம். மே மாத ஒதுக்கீட்டை இம்மாத இறுதிக்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தேர்தல் நடத்தை விதியால் பாமாயில், துவரம் பருப்பு கொள்முதலில் காலதாமதம் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.